Welcome to Chitra Samayal. இன்றைக்கி நாம் thinai pongal செய்ய போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். ஒரு அழாக்கு திணை எடுத்துக்கணும். இதுதான் திணை, இதை எடுத்துக்கணும். அதே அழாக்கில் முக்கால் அழாக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், முந்திரி ஒரு 25 கிராம், ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் எடுத்துக்கணும். இந்த திணை அரிசியை எடுத்துக்கிறோம்ல, அதை நாம் 2 வாட்டி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கலாம், அதையும் ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கணும். திணையை போட்டுடணும். பாசிப்பருப்பு அதோட போட்டுடணும். நாம் இந்த அழாக்கில் தான் அளவு எடுத்துருக்குறோம். திணையும் பாசிப்பருப்பும் இதே அழாக்கில் 5 டம்ளர் தண்ணியை நம்ம அளந்து எடுத்துக்கணும். நான் அளந்து வச்சுருக்கிற ஒரு பாத்திரத்தில் தண்ணியை அதை இப்போ நான் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு குக்கரை நம்ம மூடி வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டீம் வந்தப்புறம் வெயிட் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் ஸ்டீம் வருது, இப்போ வெயிட் போட்டுறேன். ஒரு 3 விசில் வந்தப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி செய்ய போகிறோம். ஒரு மிக்ஸி கப்பில் தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் காயணும். கொஞ்சம் நேரம் காயட்டும். எண்ணெய் இப்போ கொஞ்சம் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிடணும்.
இந்த மாதிரி வெட்டிக்கு வரும்போது நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டு அடுப்பை சிம்மாக வச்சுட்டு எடுத்து வச்ச சட்னியில் கொட்டிடணும். நம்ம குக்கரில் தினையும் பாசிப்பருப்பும் வேக வச்சுருக்கிறோம்ல, அது 3 விசில் வந்தப்புறம் அடங்கிடுச்சு ஸ்டீமு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வடைச்சட்டி வச்சிருங்க. வடைச்சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த டயத்தில் ஒரு 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். உங்களுக்கு நெய் இன்னும் ஜாஸ்தி வேணுமுன்னா கூட இன்னும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஞ்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகம், மிளகு, முந்திரி, அடுப்பை வந்து நம்ம ஸ்லோவில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போடணும். நான் கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இதை கொஞ்சம் கொஞ்சம் பொன்னிறமான மாதிரி வெந்து தாளிச்சுக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வச்சுருக்க திணை அரிசியில் நம்ம கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா கலரி விடணும். பார்த்தீங்களா, thinai Pongal வந்து நல்லா வந்திருக்கு. இது நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமானது இது.
பார்த்தீங்களா, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு கொடுங்க. உணவே மருந்து. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.